எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏம்மா வந்து நீங்கள் இந்த மூலிகையெல்லாம் பற்றி எங்களுக்கு ஹேர் வாஷ் பண்ணுறதெல்லாம் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஏம்மா அப்படின்றீங்க கேட்டீங்க. அம்மா பிஸ்னஸில் கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். நீங்கள் தர்ற ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. நம்ம dye powder, hair oil, bath powder எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குமா, நீங்கள் சொல்கிற மாதிரியே விலையும் குறைவாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போது நான் அந்த ஹேர் வாஷ் பண்ணுறதுக்காக நம்ம ஆயில் பாத் எடுப்போம் இல்லைங்களா, அதுக்காக நான் ஒரு எண்ணெய் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க எங்கள் வீட்டில் சின்ன வயசில். இப்போ அந்த எண்ணெயை ப்ரிப்பேர் பண்ணினேன் எனக்காக. சரி, இப்போ அதை ஒரு வீடியோ போட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு ஒரு இந்த வீடியோ அதுக்காக தான். அந்த எண்ணெய் காய்ச்சறதுக்கு முன்னால் இது பாருங்கள், வில்வங்காய் தெரியுதுங்களா? இது வில்வங்காய். இந்த வில்வங்காய் தலைமுடியை தாறுமாறாக வளர வைக்குமா. நீங்கள் வேணால் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்காக தான் இந்த வீடியோவே. இந்த பாருங்கள், இது வில்வங்காய் ஆச்சுங்களா. இது வந்து ஆமணக்கு இலை. இந்த ஆமணக்கு இலை என்னன்னு கேட்டிங்கன்னா, தலைமுடியில் ஒரு பசையை வந்து அந்த எண்ணெய் பசையை வந்து மாறாமல் வச்சுருக்கோம். ஒரு மினுமினுப்பு இருக்கும் இந்த ஆமணக்கு இலைக்கு. விளக்கெண்ணெய் தயாரிக்கிறது இந்த ஆமணக்கில் தான் தயார் பண்ணுறோம் இல்லைங்களா. அந்த இலை, அந்த ஆமணக்கு இலை, இந்த ஆமணக்கு இலையும் இன்னொரு விஷயமும் சேர்ந்து போட்டோன்னா நரைமுடியை தடுக்கும். அதை நான் இன்னொரு வீடியோவை நான் உங்களுக்கு போடுறேன் ஆச்சுங்களா. இது கருவேப்பிலை பழம். எங்கள் தோட்டத்தில் கருவேப்பிலை பழம் இருக்குது. அதனால் கருவேப்பிலை பழம் கொஞ்சம் காய வச்சு எடுத்து வச்சுருந்தேன். இந்த பாருங்கள், இது கொஞ்சம் காயாக இருக்குது. குருவி ஒன்றை கூட வைக்காதுமா. எங்கள் தோட்டத்தில் மாங்குயிலும் குருவிகளும் ஒரே வேடந்தாங்கல் தான் எங்கள் வீடு. மாமரங்களில் இருக்கா, அந்த மாமரங்களில் வந்து குருவிகள் உட்கார்றது, குயில்கள் உட்கார்றது, மாங்குயில் கூவிக்கிட்டே இருக்கும். மாங்குயில் கூவுனா வீட்டுக்கு சுபிட்சம் இருக்குன்னு சொல்லுவாங்க. பாருங்கள், இது கருவேப்பிலை பழம். இந்த செடியோட ஒரு கொத்தோடு எடுத்துகிட்டு வந்தேன். இந்த பாருங்கள், இதை பழம் ஆகிறதுக்குள்ளே குருவி விட்டு வைக்காது. இதை ஒரு கொத்து பறித்து வச்சுருந்தேன், காய வச்சுருந்தேன். இது கரும்புல இலை, நம்ம வீட்டில் இருக்குது இல்லைங்களா கரும்புல இலை. அப்போது இதெல்லாம் வந்து நல்லெண்ணெய் ஒத்துக்கிறவங்க நல்லெண்ணெயில் காய்ச்சிக்கோங்க, இல்லைன்னா தேங்காய் எண்ணெயில் காய்ச்சிக்கோங்க. இது ஒரு இரநூறு எம்எல் தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சி வச்சுருக்கேன். இப்போ எனக்கு சில நேரம் இந்த வில்வங்காய் வந்து கொஞ்சம் குழுமமாக, சில பேருக்கு வந்து வில்வங்காய் ஒத்துக்காது. இந்த வில்வங்காய் எப்படி வந்து ஒரு பேக் போடலாம் அப்படின்னு சொல்லி நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு போடுறேன். இதை பாருங்கள், இந்த வில்வங்காய் கொஞ்சம் குளுமை, அதனால் நான் என்ன பண்ணேன்னா கடைசி இறக்கும்போது கொஞ்சோண்டு பூண்டும் மிளகும் போட்டு தட்டி போட்டு இறக்கிக்கிட்டேம்மா, எனக்கு குளுமை தாக்காமல் இருக்கிறதுக்காக. இந்த பாருங்கள், இது எல்லாமே இந்த எண்ணெய் பாருங்கள். இந்த எண்ணெயை நல்லா வந்து நம்ம ஆயில் பாத் எடுப்போம் இல்லைங்களா, நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்க மாட்டோமா, அந்த மாதிரி குளிக்கிறதுக்காக குளிக்கிறதுக்கு இந்த எண்ணெயை பயன்படுத்தி நல்லா கஞ்சி சீயக்காய் போட்டு அலசி விட்டுருங்கம்மா. அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த வில்வங்காய் போட்டு காய்ச்சின எண்ணெய்.
என்ன வேணும்னா சொல்லுங்கள், என் வாட்ஸ்அப்பில் வாங்க. வாட்ஸ்அப் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். என்ன வேணும் அப்படின்னு சொன்னால் அது உங்களுக்கு இதை மாதிரி காய்ச்ச முடியாதவங்க என்கிட்ட சொல்லுங்கள், நான் கொடுக்குறேன். அப்புறம் இந்த பாருங்கம்மா, இது எங்கள் வீட்டில் இருக்கிற மருதாணி. சும்மா உங்களை மாதிரிலாம் இந்த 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 மாதிரியெல்லாம் வைக்கிறதுக்கு எனக்கு பிடிக்காதுமா. அதனால் நான் இப்படி வச்சேன் சும்மா. இதை வச்சு ஒரு வாரம் ஆயிடுச்சுமா, ஒரு வாரம் ஆயிடுச்சு. இன்னும் இந்த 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 மருதாணி எப்படி இருக்குது பாருங்கள். எங்கள் வீட்டு மருதாணி. மருதாணி அரைக்கும் போதுமா ஒரு சின்ன கொட்டை புளி வச்சுக்கோங்க, ஒரு கொட்டைப்பாக்கு வச்சுக்கோங்க, ஒரு அஞ்சு கிராம்பு வச்சு மருதாணி அரைச்சி போ போடுங்கம்மா. போடுங்க, உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிடிக்கும் பாருங்கள். விரல்லையே எப்படி பிடிச்சிருக்கு பாருங்கள், கையில் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ சிவப்பாக இருக்குது பாருங்கள் எங்கள் வீட்டு மருதாணி. அதுக்கப்புறம் இந்த வேப்பம் மலைவேம்பு பற்றி நிறைய பேர் டவுட்டு கேட்டிருந்தீங்கம்மா. மலைவேம்பு இப்போ நிறைய பேர் அம்மா எங்களுக்கு எப்படி அதை குடிக்கணும் என்னன்றது நான் சொன்னேன் இல்லைம்மா. பீரியட்ஸ் வந்த மூணாவது நாள் அல்லது அஞ்சாவது நாள் குடிக்கணும். அதை குடிக்கணுமா. காலையில் அஞ்சு மணிக்குள்ளே குடிச்சு முடிச்சிடணும். அந்த இதை குடிச்சிட்டு கோயிலில் நம்ம ஏதோ ஒரு பகவானை, உங்கள் குலதெய்வத்தை, நீங்கள் எந்த கடவுளை வணங்குறீங்களோ அந்த கடவுளை நினச்சி கடவுளே எனக்கு ஒரு குழந்தை கொடுங்கன்னு சொல்லுங்கள். ஒரு தடவை தாம்மா குடிக்கணும், மாதத்தில் ஒரே ஒரு தடவை தான் குடிக்கணும். அதுக்கே தரிக்கலை அப்படின்னு சொன்னால் இன்னொரு தடவை வேணால் நம்ம ட்ரை பண்ணி இன்னொரு தடவை நீங்கள் வேணால் குடிச்சு பாருங்கள். அந்த வேலை விஷயமா கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால அப்படியே கொஞ்சம் உங்களுக்கு மெது மெதுவாக வீடியோ போடலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அதனால் இப்போது இனி தொடர்ந்து நான் எனக்கு எப்பப்போ நேரம் இருக்கோ அப்பப்போ நான் உங்களுக்கு போடுறேம்மா. உங்களுக்கு முக்கியமான விஷயம்லாம் நான் போடுறேன். கரும்புல பவுட்ரு எப்படி அரைக்கிறேன், அதுக்கப்புறம் தேங்காய் ஓடு எப்படி அரைச்சி பவுட்ரு மாதிரி வச்சுருக்கேன், அதெல்லாம் உங்களுக்கு ஒரு ஒரு வீடியோவும் நான் போட்டு காட்டுறேன். சரிங்களாம்மா? எனவே நீங்கள் கொடுக்குற அன்புக்கும் ஆதரவுக்கும் என் மேலே வச்சுருக்கிற அக்கறைக்கும் ரொம்ப நன்றி. எனவே நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.